karur பசுபதிபாளையம் ஸ்ரீ லட்சுமி விநாயகர் ஐயப்ப பக்தர்கள் நடத்தும் 14ஆம் ஆண்டு ஆழி திருவிழா. karur மாவட்டம் பசுபதிபாளையம் அருள்மிகு ஸ்ரீ லட்சுமி விநாயகர் ஐயப்ப பக்தர்கள் 14ஆம் ஆண்டு அன்னதானம் மற்றும் ஆழி திருவிழாவை முன்னிட்டு அமராவதி ஆற்றில் இருந்து அம்மன் சுவாமி கரகம் பாலித்து அதன் தொடர்ச்சியாக அமராவதி ஆற்றில் இருந்து 7 கன்னி பெண்கள் கையில் அகல் விளக்கு ஏந்தியபடி முக்கிய வீதிகள் வழியாக ஆலயம் வலம் வந்த பிறகு பசுபதிபாளையம் வெற்றி திரையரங்கம் அருகே உள்ள அருள்மிகு ஸ்ரீ லட்சுமி விநாயகர் ஆலயம் அருகே ஏற்றப்பட்டு அதன் தொடர்ச்சியாக சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் 1000க்கும் மேற்பட்ட ஐயப்ப பக்தர்கள் மற்றும் பெண் பக்தர்கள் விரதம் இருந்து தீமிதி திருவிழாவில் கலந்து கொண்டு தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை பசுபதிபாளையம் அருள்மிகு ஸ்ரீ லட்சுமி விநாயகர் ஐயப்ப பக்தர்கள் சார்பாக சிறப்பாக ஏற்பாடுகள் செய்திருந்தனர்.
இல்லைன்னா ஐயா அங்கேயே உத்தரவு வாங்கிட்டான்.